முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க ஆகியோருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் வுல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்ட அழைப்பிதழின் நகலை ஐக்கிய தேசிய கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இது வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ரணில் விக்ரமசிங்க அரச நிதியை முறையற்ற முறையில் பயன்படுத்தவில்லை என்றும் முன்னரை போன்றே குற்றச்சாட்டுகளை மீண்டும் மறுத்துள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் ரஃப்டரி கையொப்பமிட்ட அழைப்பிதழ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முதல் பெண்மணிக்கு அனுப்பப்பட்டது. அதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி அன்று வுல்வர்ஹாம்ப்டனில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவுடன் இடம்பெற்ற மதிய உணவு விருந்தில் அவர்கள் பங்கேற்றது குறித்தும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே நேரம் ஒருவர் நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கும் போது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வது உத்தியோகபூர்வ அல்லது உத்தியோகபூர்வமற்றது என்ற வரையறை இல்லை என ரணில் விக்ரமசிங்க நேற்று நீதிமன்றில் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைத்திருப்பது தொடர்பில் கட்சி தீவிரமாக ஆராயும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். மேலும் அவருக்கு எதிரான வழக்கினை எதிர்த்து கட்சி போராடும் என்றும் ருவான் விஜயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார்.